விஜயோட கடைசி திரைப்படமான jananayagan படம் அடுத்த வருடம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏன் இந்த வருஷமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல? அதுக்கு பல காரணங்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருஷம் தானே எலெக்ஷன் வருது. சோ அதுக்கு முன்னாடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுனா விஜய்க்கு இன்னும் அது வந்து மார்க்கெட்டிங் ஆகும். கண்டிப்பா அந்த படத்துல நிறைய அரசியல் வசனங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்ல. டைட்டில் அதுக்கு ஏத்த மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. சோ விஜய் ஒரு சைடு இப்படி ஒரு இப்படி ஒரு பிளான போட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கு ஆப்போசிட்டா வந்து ஆட்சியில இருக்கிறவங்களும் பிளான் போடாமையா இருப்பாங்க. சோ விஜயோட படம் ரிலீஸ் ஆகுற அதே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பராசக்தி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை அந்த படம் ரிலீஸ் ஆகலனாலும் ரெட் ஜெயிண்ட் யாராச்சும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவோட படத்தை அந்த நேரத்துல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்பவே பேச்சு அடிபடுதுங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. விஜய் தன்னோட முதல் அரசியல் மீட்டிங்லயே நான் மிகப்பெரிய பிரபலமா இருக்கிறேன், அதெல்லாம் உடைச்சு தள்ளிட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சையே ஆரம்பிச்சிருப்பாப்ல. இப்ப அவருடைய கடைசி படத்தை எப்படியாச்சும் தோல்வி படமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முயற்சி நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. சோ அப்படி அந்த படம் தோல்வி படமா ஆயிடுச்சு அப்படின்னா இவர் படமே லாஸ்ட் படமே தோத்து போச்சு, இவருக்கு எங்க செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ எது நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்த வருடம் வந்து ஒரு மும்முனை போட்டி பயங்கரமா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.